ஃபர்ஸ்ட் மாநாட்டில் நடந்த பேச்சும் இப்போ இருக்கிற பேச்சுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. வந்தாங்க, அவர் பாடின பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது அந்த வரவேற்பு இருந்தது. அவர் நடந்து வந்தார். அதுக்கப்புறம் சில மக்கள் அப்படியே கலைஞ்சு செல்ல ஆரம்பிச்சாங்க. அவரை பார்த்துட்டோம், முடிஞ்சிருச்சு நம்ம கடமை அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சோடனே அதுக்கப்புறம் அந்த ஸ்பீச்சுக்கான ஒரு விஷயம் வந்து அவர் என்ன பேச வந்தாரோ அது வந்து கன்வே ஆச்சா, மக்கள் மனசுல வந்து அது போய் பதிஞ்சுதா அப்படின்னா அது கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதோட இன்னொரு பெரிய ஒரு கொடுமை என்னன்னா அவரோட என்ன பதவியில இருக்காருன்னு தெரியல. அவர் IRS ஒருத்தர் சேர்ந்தார் இல்லையா, அவர் பேர் எனக்கு மைண்ட்ல இல்லை. ஒரு IRS அவர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எல்லாரும் சொன்னாங்க விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியாது, நானும் சொல்றேன் அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு ஸ்டேஜ்ல. அதுதான் உண்மைன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு இதுக்கு பார்க்கும்போது எனக்கு மனசு வருத்தமா இருந்துச்சு. என்னடா அது ஒரு அவங்க பார்ட்டிலேயே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவர் எதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கணும் அப்படின்றது ரொம்ப வருத்தமா இருந்தது.